ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் மூன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் பதினான்கு. சர்வேந்திரிய குணத்ரஷ்ட்ரே சர்வ பிரத்யயஹேத்தவே அசதாச்சாயயா உக்தாய சத் ஆபாசாய தே நமக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பந்தப்பட்ட ஆத்மா பிறவிதோறும் தவறான இலக்கை நோக்கி முன்னேறுகிறது. அந்த இலக்கை பற்றி நீரே ஞாபகப்படுத்துகிறீர். பந்தப்பட்ட ஆத்மா ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி முன்னேற விரும்புகிறது. ஆனால் அதன் உடல் மாறியதும் எல்லாவற்றையும் அது தன்னுடைய இலக்கை கூட மறந்து விடுகிறது. என்றாலும் எம்பெருமானே, இந்த உலகை சேர்ந்த ஒன்றை அது அனுபவிக்க விரும்பியதால் இதை பற்றி அதன் அடுத்த பிறவியில் நீர் அந்த ஆத்மாவிற்கு ஞாபகமூட்டுகிறீர். மத்தக ஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். ஒரு ஜீவாத்மாவிற்கு ஞாபக சக்தியும் மறதியும் என்னாலேயே வருகின்றன என்பதே இந்த ஸ்லோகத்தின் பொருளாகும். பந்தப்பட்ட ஆத்மா உம்மை மறக்க விரும்புவதால் உமது கருணையால் நீர் அதற்கு பிறவிதோறும் அந்த சந்தர்ப்பங்களை வரங் உம்மை மறக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை வழங்குகிறீர். இதனால் அது கிட்டத்தட்ட நிரந்தரமாக உம்மை மறந்து விடுகிறது. ஆகவே நீரே பந்தப்பட்ட ஆத்மாக்களின் நித்திய வழிகாட்டியாக இருக்கிறீர்கள். எல்லாவற்றிற்கும் நீரே மூல காரணமாக இருப்பதாலேயே அனைத்தும் உம்மை போல காட்சியளிக்கின்றன. முழுமுதற் கடவுளாகிய நீரே முடிவான உண்மை. எனது பணிவான வணக்கங்களை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். சர்வ பிரத்யய ஹேதவே என்னும் சொல்லை ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் பின்வருமாறு விவரிக்கிறார். ஒரு விளைவு அதற்குரிய காரணத்தை பற்றிய ஒரு காட்சியை ஒருவருக்கு வழங்குகிறது. உதாரணமாக, மண் பாத்திரம் ஒன்று மண்பாண்டம் ஒன்று ஒரு குயவனுடைய செயலின் பலனாய் அமைவதால் மண் பாத்திரத்தை காண்பதன் மூலமாக குயவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும்.
அதை போலவே இந்த ஜட உலகம் ஆன்மீக உலகைப் போல காணப்படுகிறது. மேலும் இது எப்படி செயல்படுகிறது என்பதை நுண்ணறிவு கொண்ட ஒருவரால் ஊகிக்க முடியும். ஸ்ரீமத் பகவத்கீதையில் மயாத்தக்ஷேன பிரகிருதீக சூயதே ச சராச்சரம் என்று விளக்கப்பட்டுள்ளது. ஜட உலக இயக்கங்கள் அவற்றுக்கு பின்னால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மேற்பார்வை இருப்பதை நமக்கு உணர்த்துகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் பதினான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.